நேற்றைய தாக்குதல் இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறவில்லை, israel வலியுறுத்து. இஸ்ரேலால் கைது செய்யப்பட்ட 8 பாலஸ்தீனியர்கள். ஆஸ்திரேலியாவில் பரவி வரும் ஜூத எதிர்ப்பு தொற்று நோயை நிறுத்துவதற்கு ஆஸ்திரேலிய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும், israel சுட்டிக்காட்டு. அணுகுண்டு ஆற்றலை விட 500 மடங்கு வேகத்தில் பூமியை தாக்கப்போகும் சிறுகோள், நாசா எச்சரிக்கை. நேற்றைய தினம் கொலம்பியாவை சேர்ந்த 200 பேரை நாடு கடத்திய அமெரிக்கா. நேருக்கு நேர் மோதி விமானமும் ஹெலிகாப்டரும் விபத்து, அமெரிக்காவில் பரபரப்பு. ஊழியர்களுக்கு 270 கோடி ரூபாவிற்கும் அதிகமான ரொக்க போனஸை வழங்கிய சீன நிறுவனம். நேற்றிரவு நடந்த தாக்குதல் இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறவில்லை என இஸ்ரேலிய ராணுவம் வலியுறுத்தியுள்ளது. ஏனெனில் குண்டுவீச்சு வாகனம் ஹெஸ்புல்லாவின் பயங்கரவாத உள்கட்டமைப்பை மீட்டெடுக்கும் முயற்சிகளுக்கு பயன்படுத்தப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. லெபனான் போர் நிறுத்த உடன்படிக்கையை மீறி நேற்று இஸ்ரேலிய தாக்குதல்களில் 8 பேர் காயமடைந்ததாக லெபனான் கூறியதை அடுத்து குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் விதிமுறைகளின்படி ஞாயிற்றுக்கிழமை தெற்கு லெபனானிலிருந்து இஸ்ரேலிய ராணுவம் வெளியேற இருந்த நிலையில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலகம் காலக்கெடுவை தாண்டி ராணுவ வீரர்களை நாட்டில் தங்க வைக்கும் என்று கூறியுள்ளது. இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் துல்கரீம் கவர்னரேட்டில் குறைந்தது 8 பாலஸ்தீனியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் காபின் நகரில் 5 பேர், அனாப்தா நகரில் ஒருவர், பரூன் கிராமத்தில் ஒருவர் மற்றும் துல்கரீம் நகரில் மேலும் ஒருவர் உட்பட கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று உள்ளூர் ஆதாரங்களின் அடிப்படையில் வஃபா செய்தி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவில் பரவி வரும் ஜூத எதிர்ப்பு தொற்று நோயை நிறுத்துவதற்கு ஆஸ்திரேலிய அரசாங்கம் இன்னும் பலவற்றை செய்ய வேண்டும் என்று israel எதிர்பார்ப்பதாக இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் கிடியோன் சார் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு பதிலளித்து ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் தாக்குதலை எதிர்த்து போராடுவதற்கு தனது அரசாங்கம் எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்து வருகிறது என்று தெரிவித்துள்ளார். மக்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர், கைது செய்யப்படுகின்றார்கள், குற்றம் சாட்டப்படுகின்றார்கள், ஜாமீன் இல்லாமல் கிளிங்கில் வைக்கப்படுகின்றார்கள், அதுதான் வழக்கு என்பதை குறிக்கின்றது என்று அவர் ABC ரேடியோவிடம் குறிப்பிட்டுள்ளார். அக்டோபர் 2023 israel காசா போர் தொடங்கியதிலிருந்து ஆஸ்திரேலியாவின் யூத சமூகம் பல ஜூத எதிர்ப்பு தாக்குதலை சந்தித்துள்ளது. ஜெப ஆலயங்கள், கட்டடங்கள் மற்றும் கார்கள் இலக்கு வைக்கப்பட்டன. வியாழனன்று சிட்னியில் உள்ள ஒரு ஜூத பள்ளி மற்றும் 2 மற்ற சொத்துக்கள் ஜூத விரோத அவதூறுகளால் தெளிக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். நேற்று முன்தினம் சிட்னியில் புறநகர் பகுதியில் வெடிபொருட்கள் அடங்கிய தாக்குதலை முறியடித்ததாக போலீசார் தெரிவித்தனர். இருப்பினும் அவை ஜூத விரோத தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டன என்பதை அதிகாரிகளால் திட்டவட்டமாக உறுதிப்படுத்த முடியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் வாஷிங்டன் டிசியில் சுமார் 60 பேருடன் பயணித்த விமானம் தரையிறங்க முன்னர் ஹெலிகாப்டர் ஒன்றுடன் நடுவானில் மோதி விபத்துக்கு உள்ளானது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த விமானம் விபத்தை அடுத்து ரொனால்ட் ரீகன் தேசிய விமான நிலையத்தில் அனைத்து விமானங்களின் புறப்பாடுகளும் தரையிறக்கங்களும் நிறுத்தப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக பெடரல் ஏவியன்ஸ் நிர்வாகம் கருத்து தெரிவிக்கையில், PSA ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான CRJ 700 jet தாமதமாக விமான நிலையத்தை நெருங்கும் போது சிகோட்ஸ்கை H60 என்ற ஹெலிகாப்டருடன் மோதியது. இந்த விபத்து தொடர்பாக FAA மற்றும் NTSB விசாரணையை வழிநடத்தும் என்றும் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. போடோமெக் நதிக்கு அருகிலுள்ள ட்ரீகன் தேசிய விமான நிலையத்தில் சிறிய விமானம் கீழே விழுந்தது உறுதி செய்யப்பட்டது என்று கொலம்பியா தீயணைப்பு மற்றும் மருந்து சேவைகள் துறை தெரிவித்துள்ளது. syria நாட்டின் இடைக்கால அதிபராக முன்னாள் கிளர்ச்சியாளர் குழுவின் தலைவர் அகமது அல் ஷாரா நியமிக்கப்பட்டுள்ளார் என இடைக்கால அரசாங்கத்தின் ராணுவ நடவடிக்கை துறை செய்தி தொடர்பாளர் கர்னல் கசன் அப்துல் கானி தெரிவித்துள்ளார். மேலும் தெரிய வருகையில், புதிய அரசியலமைப்பு வரைவு செய்யப்படும் வரை தற்காலிக சட்டமன்ற குழுவை அமைக்க அல் ஷராவுக்கு அதிகாரம் அளிக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அகமது அல் ஷரா கடந்த மாதம் அசாத்தை வீழ்த்திய தாக்குதலுக்கு தலைமை தாங்கிய இஸ்லாமிய முன்னாள் கிளர்ச்சி குழுவான கயாத் தக்டிக் அல் ஷாமின் தலைவர் ஆவார். இந்த நிலையில் அசாத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு கயாத் தக்டிட் அல் ஷாம் ஆளும் கட்சியாக மாறியுள்ளது. அசாத்தின் வீழ்ச்சியுடன் முன்னாள் சிரிய ராணுவம் சரிந்த நிலையில் புதிய ஒருங்கிணைந்த தேசிய ராணுவம் மற்றும் பாதுகாப்பு படைகளை உருவாக்க அல் ஷரா அழைப்பு விடுத்துள்ளார். எனினும் இடைக்கால நிர்வாகம் எவ்வாறு முன்னாள் கிளர்ச்சி குழுக்களை ஒன்றிணைக்க முடியும் என்பது குறித்து கேள்விகள் எழுந்துள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 196 அடி விட்டம் கொண்டு 2024 YR4 சிறுகோள் 2032ஆம் ஆண்டில் பூமியை தாக்க 1.2% வாய்ப்பு இருப்பதாக கணிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 2008ஆம் ஆண்டில் இந்த சிறுகோள் பூமிக்கு மிக அருகில் வரும் என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். மேலும் 2024 டிசம்பர் 27 அன்று பூமியிலிருந்து சுமார் 8,29,000 கிலோமீட்டர் தொலைவிலிருந்து இந்த சிறுகோள் பூமியை நோக்கி வருவதாக கண்டறிந்தனர். இந்த சிறுகோள் தற்போது பூமியிலிருந்து 27 மில்லியன் மைல்கள் தொலைவில் சூரிய குடும்பத்தை சுற்றி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக சுமார் 196 அடி விட்டம் கொண்டு இந்த 2024 YR4 சிறுகோள் 2032ஆம் ஆண்டில் பூமியை தாக்க 1.2% வாய்ப்பு இருப்பதாக கணிக்கப்பட்டுள்ளது. 2024 YR4 சிறுகோள் பூமியை தாக்கினால் பூமியின் மீது சுமார் 8 மெகாடன் ஆற்றலை வெளிப்படுத்தும் என்று நாசா கணித்துள்ளது. 8 மெகாடன் ஆற்றல் என்பது 1945இல் ஹிரோஷிமாவில் வீசப்பட்டு அணுகுண்டு ஆற்றலை விட 500 மடங்கு அதிகமாகும். விண்வெளியில் வைத்து சிறுகோள் மீது மோதலை ஏற்படுத்தி அதன் பாதையை நகர்த்த விஞ்ஞானிகள் பரிசீலித்து வருகின்றனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவிலிருந்து கொலம்பியாவை சேர்ந்த 200 பேர் நேற்றைய தினம் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். மேலும் தெரிய வருகையில் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்காவின் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியேற்றும் நடவடிக்கைகளை துரிதப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் முதலாவதாக கொலம்பியாவை சேர்ந்த பலரை ராணுவ விமானங்கள் மூலம் அவர்களின் சொந்த நாட்டிற்கு அனுப்பி வைக்கும் செயற்பாட்டை அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியுள்ள புலம்பெயர் அகதிகளை அவர்களின் சொந்த நாட்டிற்கு அனுப்பி வைக்கும் நடவடிக்கையில் முதலாவதாக கொலம்பியாவை சேர்ந்த 200 பேர் நேற்று நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல் போக்கு நிறைவடைந்து இரு நாடுகளிடையே மீண்டும் விமான சேவைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவிலிருந்து கொலம்பிய மக்களை அழைத்து வருவதற்காக 2 ராணுவ விமானங்களை கொலம்பிய அரசாங்கம் அனுப்பி வைத்திருந்தது. இந்த நிலையில் 200க்கும் மேற்பட்ட கொலம்பியாவை சேர்ந்து புலம்பெயர்ந்தவர்களை ஏற்றிக்கொண்டு தலைநகர் போகோட்டாவை விமானங்கள் வந்தடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியேற்றும் நடவடிக்கைகளை துரிதப்படுத்தியுள்ள நிலையில் முதன் முதலாக அமெரிக்காவிலிருந்து கொலம்பியாவை சேர்ந்த 200 பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு இறுதியில் வழக்கமான போனஸுக்கு பதிலாக சீன நிறுவனம் ஒரு தனித்துவமான நிகழ்வை ஏற்பாடு ஒன்றை செய்துள்ளது. அதாவது சீன நிறுவனமான கெனான் மைன் கிரேன் தனது தொழிலாளர்களுக்கு 270 கோடி ரூபாவுக்கும் அதிகமான ரொக்க போனஸை வழங்கியுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், சீனாவில் 15 நிமிடங்களில் எண்ணக்கூடிய அனைத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள் என சீன நிறுவனம் ஊழியர்களுக்கு ரூபாய் 70 கோடியை மேசையில் வைத்துள்ளது. அங்கு பெரிய மேசையில் மிகப்பெரிய அளவில் ரூபாய் 70 கோடி வைக்கப்பட்டது. குறித்த நிறுவனம் 60 தொடக்கம் 70 மீட்டர் நீளமுள்ள மேசையில் பணத்தை அடுக்கி வைத்து ஊழியர்களை 30 பேர் கொண்ட குழுக்களாக பிரித்து பணத்தை எண்ணுமாறு கேட்டுக்கொண்டது. இதனால் ஊழியர்கள் சிலர் எதிர்பார்த்த அளவிற்கு போனஸ் சம்பாதிக்க வாய்ப்பு கிடைத்ததென்றும் போட்டி வேகமாக இருந்தது. ஒவ்வொரு ஊழியரும் விரைவாக பணத்தை பிடுங்கி எண்ண தொடங்கினர். இந்த நிலையில் ஒரு ஊழியர் 15 நிமிடங்களில் 1 லட்சம் யுவான் வரை எண்ண எடுத்தனர் என்றும் அவர்கள் எடுத்த பணத்தை அவர்களுக்கே வழங்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இதன் வீடியோ Instagram உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பேசுபொருளாக தற்போது மாறியுள்ளது. மேலும் தெரிய வருகையில், இந்த ஆண்டு இறுதியில் வழக்கமான போனஸுக்கு பதிலாக சீன நிறுவனம் ஒரு தனித்துவமான நிகழ்வை ஏற்பாடு செய்து இவ்வாறு 270 கோடி ரூபாவுக்கு அதிகமான ரொக்க போனஸை வழங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தற்போது சீன நிறுவனத்தின் இந்த செயற்பாடு மிகவும் பேசுபொருளாக பார்க்கப்பட்டு வருகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.